எழுதுங்க. கோயில் மூத்த திருப்பதிகம் தானே? கோயில் மூத்த திருப்பதிகத்தில் எத்தனாவது மந்திரம் பார்க்கணும்? ஆறாவது மந்திரம். ஆறாவது மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. திருவாசகம் கோயில் மூத்த திருப்பதிகம் மந்திர எண் ஆறு, ஏசா நிற்பர் என்ற மந்திரம். பொருள் எழுதுங்க. ஒளி வடிவான சிவனே, என்னை அடிமை கொண்டவனே, தில்லையில் நடனம் செய்யும் எங்கள் தந்தையே, பக்குவப்பட்டவர்கள் என்னை அன்பில்லாதவன் என்று வைகிறார்கள். வைகிறார்கள்னா திட்டுகிறார்கள்.
என்னை அன்பில்லாதவர்.
ஆமாம், பக்குவப்பட்டவர்கள் என்னை அன்பில்லாதவன் என்று வைகிறார்கள். மற்றவர்களெல்லாம் உனக்கு அடியவன் என்று என்னை பேசுகிறார்கள். நான் உன் திருவடியையே நாடி நிற்கிறேன். மெய்யன்பர்கள் உன்னை சுற்றி சூழ நீ வீற்றிருக்கும் காட்சியை வழிபடுவதற்கு மெய்யர்கள் மெய்யன்பர்கள் சுற்றி சூழ நீ வீற்றிருக்கும் காட்சியை வழிபடுவதற்கு இனியாவது இறங்கி அருள் செய்வாயாக. மந்திரத்தை படிங்க. ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியன் என்று பிறரெல்லாம், பேசா நிற்பர் யான் தானும் பேணா நிற்பேன் இன்னருளே. அந்த இடத்துல தான் இந்த பொருள் எடுக்கிறாங்க. என்ன பொருள்? பக்குவர்கள் என்னை பார்த்து அன்பில்லாதவன் என்று வைகிறார்கள், மற்றவர்கள்லாம் என்னை உன்னுடைய அடிமை என்று பேசுவார்கள் அப்படிங்கிறார். அது என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா எழுதுங்க. பக்குவர்கள் ஆன்மாவில் இருக்கின்ற சிறிய குறையையும் கண்டறிவார்கள். கண்டறிந்து இந்த சிறிய குறையும் நீங்கி இந்த ஆன்மா உய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள்.
பக்குவம் இல்லாதவர்களுக்கு எல்லாருமே பக்குவப்பட்டவர்கள் போலவே தெரியும். ஏனென்றால் அவர்களுக்கு பக்குவத்தினுடைய பக்குவத்தை அளவிட தெரியாது. பக்குவத்தை அளவிட தெரியாது. இப்போ ஒரு சைவத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, நிறைய திருநீர் பூசியிருக்கிறாரு, நிறைய ருத்ராட்சம் போட்டிருக்கிறாரு, சட்டையை கழட்டிட்டு நிறைய ருத்ராட்சம்லாம் போட்டு நிறைய திருநீர் பூசி கம்பீரமாக இருக்கிறாருன்னா நம்ம உடனடியாக என்ன முடிவு பண்ணிடுறோம்? மிகப்பெரிய ஆளாக இருப்பார் போல் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். ஏன் நம்மளால் முடிவுக்கு வந்துடுறோம்னா, நாமளும் அந்த ஸ்டேஜில் தான் இருக்கிறோம். நாமளும் எதில் தான் இருக்கிறோம்? அந்த அந்த ஸ்டேஜில் தான் இருக்கிறோம். அது பெட்டி கடைக்காரனுக்கு எல்லாருமே பணக்காரனாக தெரியும். பெட்டி கடைக்காரன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசி பாருங்கள், பயங்கரமான பிஸ்னஸ் சார், இந்த ஊரில் நான் தான் பெரிய கிங்கும்பான். ஆனால் இதுக்கு மேலே பிஸ்னஸ் இருக்குங்கிறது யாருக்கு தெரியாது. அவனுக்கு மல்டி மார்க்கெட்டிங் இருக்குது, அம்பானி இருக்காரு, அதானி இருக்கிறாருங்கிறது அவனுக்கு என்ன செய்யாது, தெரியாது. நாம் காசு வந்துச்சுன்னா ஒரு முப்பது பேருக்கு சாப்பாடு போடுறோம். அதானியும் அம்பானியும் கும்பமேளாவில் சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறாங்க. எட்டு கோடி பேர் சாமி கும்பிட்டுருக்காங்க இது வரைக்கும் அதானி செலவில் உணவு. அப்போது அந்த ஸ்டேஜில் கோடீஸ்வரர்கள் இருக்கிறாங்கங்கிறது யாருக்கு தெரியாது? இவனுக்கு தெரியாது. ஆனால் பெரிய கோடீஸ்வரனுக்கு இந்த பெட்டி கடைக்காரங்கிட்ட என்ன குறைங்கிறது உடனே என்ன செஞ்சிடும், தெரிஞ்சிடும். புரிஞ்சுட்டவங்களுக்கு. இதே தான் சமயத்துறையில் பக்குவப்பட்டவர்களுக்கு இப்போ வந்து இறைவன் ஏன் இந்த ஆசிரியர்கள் குருமார்கள் தங்கள் பெயரை கெடுக்க வேண்டியது வருதுன்னா, அந்த உயிரில் இருக்கிற குறையை இறைவன் காட்டுவார். காட்டிக்கிட்டே இருப்பார். காட்டினா பரவாயில்ல, என்ன செஞ்சுட்டே இருப்பார்? இந்த உயிரில் இந்த குறை இருக்குன்னு நீ சொல்லு, இந்த உயிரில் இந்த குறை இருக்குன்னு சொல்லு. டயக்னோஸ்ன்னு சொல்கிறோம்ல, டயக்னோஸ் பண்ணுறது. இப்போ நான் எங்கள் எங்கள் உறவினர் ஒருத்தருக்கு முழங்காலில் ஆப்ரேஷன். நம்ம ஊரில் ஒரு ஃபேமஸ் எலும்பு முறிவு டாக்டர், அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்யலான்னு நான் கூப்பிட்டு போனேன் உறவினரை. அங்கே கூப்பிட்டு போனோன்னா அவர் எந்த ரிப்போர்ட்டும் பார்க்கல, ரிப்போர்ட்டெல்லாம் அங்கே வையின்ட்டார். இப்படி காலை பிடிச்சி பார்த்தாரு, சதை வளர்ந்துருக்குது, ரத்தக்கட்டு இருக்குது, எலும்பில் டேமேஜ் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணு அப்படின்னு முடிச்சிட்டார். அப்போது அவருக்கு அந்த அந்த தொழில் அதை என்ன செய்யுது, காட்டுது. ஆனால் இது அவ்வளவையும் அவங்க வந்து ஸ்கேன் எடுத்து பதினே ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா ஸ்கேன் எடுத்து ஸ்கேனில் தான் காட்டுது. அவர் ஸ்கேனே பார்க்கல. அப்போ அந்த உயிருக்குள்ளே இருக்கிற குறையை இறைவன் வந்து அந்த அவர்கிட்ட கா அதுதானே வாத்தியாருக்கு வேலை, அதானே ஆசிரியருக்கு வேலை. அந்த உயிருக்கு அந்த இறைவன் அதை காட்டுவார். இது ஒரு சின்ன குறை தான் அந்த உயிர்கிட்ட இருக்குது, அதை வந்து நீ என்ன செஞ்சிரு, அந்த உயிர்கிட்ட சொல்லி சரி பண்ணு அப்படின்னு இறைவன் அந்த ஆசிரியர்கிட்ட சொல்லுவார். அதை சொல்லும்போது அந்த உயிருக்கு அந்த யோகம் இருக்கணும், தன்னை திருத்திக் கொள்கிற யோகம் இருக்கணும். இல்லைன்னா அந்த உயிர் அதை என்ன செய்யாது, அந்த உயிர் வந்து வாங்காது. அந்த உயிருக்கு அந்த யோகம் இருக்கணும். அதை வாங்கி கொள்வதற்கு யோகம் இல்லைன்னா வினை வந்து அந்த உயிரை தடுக்கும். இவர் என்ன நமக்கு அட்வைஸ் பண்ணுறது, இவர் என்ன பெரியவரா, இவரே திருந்தினவரா, என்ன திருத்துறதுக்கு ஒருத்தர் வருவார், என்ன திருத்துறதுக்கு இன்னொருத்தர் வருவார், அவரை திருத்துறதுக்கு இன்னொருத்தர் வருவார். இது ஒரு செயின். என்ன சொல்கிறீங்க? எல்லாரும் திருத்துறதுக்கு யார் வருவா? இறைவன் வருவார். அப்படியானால் அந்த அதைத்தான் இதில் சொல்கிறார். இரண்டு வகையாக பிரிக்கிறார் சிவபக்தர்களை. பக்குவப்பட்டவர்கள் என்கிட்ட அன்பு இல்லைங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பக்குவப்பட்டவர்கள் வந்து சாதகனிடத்தில் நிறைய எதிர்பார்ப்பாங்க, நிறைய எதிர்பார்ப்பாங்க. அதான் அவங்களே என்கிட்ட அன்பு இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நான் இன்னும் வளரணும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன வந்து சிவனடியார்னு சொல்கிறாங்க. இப்போ என்னை பார்த்து ஆசிரியருங்கிறாங்க. ஆசிரியர்னா நானே என்ன ஆசிரியர்னு அறிமுகப்படுத்திக்கிறது கிடையாது. இதை விட பெரியவங்க, அனுபவம் உள்ளவங்க, ஞானிகள், ஜீவன் முக்தர்கள் வரைக்கும் உலகத்தில் வாழ்கிறாங்க. நமக்கு தெரியலை. என்ன சொல்கிறீங்க? நம்ம ஒரு புஸ்தகத்தை வச்சு பாடம் நடத்துகிற அளவில் இருக்கிறோம். நம்ம அறிவு நமக்கு பெருசாக தெரியும். நம்ம அறிவில் இருக்கிற குறையை சொல்கிறதுக்கு இன்னொருத்தர் வருவார். நம்ம எல்லாருமே குறை உள்ளவங்க இருக்கிறதுனால எல்லாருமே பெரிய ஆளாக தெரியுது. உண்டா இல்லையா? எல்லாருமே குறை உள்ளவங்களாக இருக்கிறதுனால எல்லாருமே எதாக தெரியுது? பெரியவர்களாக தெரியுது. இப்போ நிறையா அந்த நான் இப்போ சமீபத்தில் வாய்ப்பு கிடைக்கும்போது வெளி நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போகிறேன்ல, அந்த முற்றோதல் நிகழ்ச்சி அதிலெல்லாம் பார்த்தோம்னா அவர்கள் அந்த அதிலேயே திருப்தி அடைஞ்சு இருக்கிறாங்க. அதற்கு மேலான ஒரு பயணம் இருக்குங்கிறதே அவங்களுக்கு தெரியலை. அந்த கைலை வாத்தியம் வாசிக்கிறதுங்கிறது சிவனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய பணி. ஆனால் அதே சமயத்தில் இறைவன் அந்த வேலையை தந்ததே உன்னை மார்க்கத்தில் செலுத்தி ஞானத்தை கொடுக்க தான். ஆனால் அது அந்த உணர்வு அதில் நிற்கும்போது வரணுமல்ல, அது வரணுமல்ல. ஆ ஆ அது கிரியையில் சேர்ந்துடும். அதுமாதிரி கிரியை செய்கிறவங்கள எடுத்துருங்க, வேள்வி செய்கிறவங்க எதிலே அளந்திடுறாங்க? வேள்வியிலே அளந்திடுறாங்க. அவர் அவருடைய செயல் நம்மை மயக்கு, நமக்கு வியப்பாக இருக்குது, நம்மை பார்த்தா அவருக்கு வியப்பாக இருக்குது. வியப்பிலே எல்லாம் முடிஞ்சு போயிடுது. அதைத்தான் அவர் சொல்கிறார். ம் அதைத்தான் இதில் எடுத்து சொன்னார். என்று என்னை பேசுவார்கள், நான் உன் திருவடியைகளையே நாடி நிற்கிறேன். அப்படின்னா அருளை நாடுகிறேன்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் பொதுவில் நான் உன்னுடைய அருளை நாடுகிறேன் அப்படிங்கிறார். அடுத்து ஒரு விண்ணப்பம் வைக்கிறார். உன் அடியார்கள் புடைசூழ. இந்த பதிகத்தையே நம்ம அந்த கோணத்தில் தான் பார்க்கணும். இந்த பதிகத்துக்கு அது அனாதி சத்காரியம்னு தலைப்பு போட்டுட்டாங்க. ஆனால் என்ன கேட்டால் இந்த பதிகம் வந்து குருலிங்க சங்கமத்தை வலியுறுத்துகிற பதிகம். அனாதி சத்காரியங்கிறது அதில் இருக்கக்கூடிய தத்துவத்தை மட்டும் அடிப்படையாக கொண்ட தலைப்பு. நான் சொல்கிறது திருமுறை பார்வையில் இது எதை சொல்லுகிறது? குருலிங்க சங்கமத்தை திருமுறை பார்வையில் குருலிங்க சங்கமத்தை பேசுது. நீங்கள் பாருங்கள், அந்த உடையாள் உந்த நடுவிருக்குங்கிறதுல என்னது? குருலிங்க சங்கமம் தான். அதை கான்செப்டை வேறு வடிவத்தில் சொல்கிறாரு. உங்களை சுற்றி அடியார்கள் இருக்கிறாங்கன்னா சங்கமம், நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீயே தான் லிங்கம், நீயே தான் குரு. முடிஞ்சுது. முடிஞ்சுதா? தில்லை நடராஜனை வேணால் நீங்கள் லிங்கமாக வச்சுக்கிட்டா கூட இறைவனை அவர் அவர் கண்ட இறைவனை குருவாக பார்த்துடலாம். அப்போ ஒரே மந்திரத்துக்குள்ளே எத்தனை பேர் வந்துடுறாங்க? இந்த மந்திரத்தில் அது இருக்குது. என்ன கேட்குறாருன்னா எனக்கு குருலிங்க சங்கமும் கேட்குறாரு, வேறு ஒன்றும் கிடையாது. பேசா நிற்பர் யானுன்னை பேணா நிற்பேன். பேணா நிற்பேன்னா எதிர்மறையில் சொன்னால் உடன்பாடு பொருள் இருக்கணும். பேணா நிற்பேன்னா அருளை வேண்டுவேன்னு அர்த்தம். நின்னருளே பேணா நிற்பேன், நின்னருளே பேணா நிற்பேன்னு சொல்லணும். தேசா ஒளி உடையவனே. நேசர் சூழ்ந்திருக்கும், நேசருங்கிறது தான் திருக்கூட்டம்.
நேசர் அப்படின்னா திருக்கூட்டம். சூழ்ந்திருக்கும் திருவோலக்கும் சேவிக்க. நீங்கள் உட்கார்ந்துருக்கிறீங்க, உங்களை சுற்றியே அடியார்கள் இருக்காங்க, அதை சேவிக்கிற யோகம் என்னை சேவித்தல் என்ன அழகான வார்த்தை. வைணவத்தில் இருக்குது, இப்போ நம்மக்கிட்ட போயிடுச்சு. ம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தா இனித்தான் இறை என்னையாவது இறங்குங்க சாமி. விண்ணப்பம் ஒன்றே ஒன்று தான், நீங்களும் அடியாரும் இருக்கிறத நான் கும்பிடணும், அவ்வளோதான். வேறு பெரிய விண்ணப்பம்லாம் கிடையாது. அதுக்கே இந்த அழுக அழுறாரு. ஒரே ஒரு விண்ணப்பம் தான், நீங்களும் அடியார்களும் உட்கார்ந்துருக்கிறதா நான் கும்பிடணும், அவ்வளோதான் டிமாண்டு. அதுக்கு இந்த அழுக அழுறார் யார்? மாணிக்கவாசகர். ம் இனித்தான் இறங்காயி. அடுத்த மந்திரத்துக்கு பொருள் சொல்லுவோம். பொருள் சொல்லிட்டு போயிடுவோம், விளக்கம் அடுத்த வகுப்பில் பார்த்துக்கலாம். அடுத்த மந்திரத்தின் பொருள் ஒன்பதாவது ஏழாவது மந்திரம், எங்கள் வாழ்க்கை முதலே. நடராஜர் நம்மேல் இரக்கம் கொண்டு அருள் தருவான் என்று நினைந்து நினைந்து ஆசைப்பட்டேன். நினைந்து நினைந்து ஆசைப்பட்டேன். இப்போது இது ஒரு மாணிக்கவாசகர் வரியில் ரொம்ப உருக்கமான வரி இருக்கிற பாட்டு. மேய்ப்பவன் இல்லாத ஆடு போல் ஆகிவிட்டேன், மாடு மாடு போல் ஆகிவிட்டேன். இதுவும் குருலிங்க சங்கமம் தான். இந்த பதிகத்தின் தலைப்பு பாடப்பட்ட தலத்தை அடிப்படையாக கொண்டது. பிற்கால தலைப்பு அதில் இருக்கிற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. நான் சொல்லிட்டு இருக்கிறது அதை ஒரு பதிகமாக ஒரு திருமுறையாக பார்த்தீங்கன்னா என்ன தலைப்பு தான்? குருலிங்க சங்கமம் தான். சரியா? மேய்ப்பவன் இல்லாத ஆடு போல் ஆகிவிட்டேன், கர்த்தர் இல்லாமல் போச்சு எனக்கு. அது ஜோக்கா சொல்கிறேன். நீயும் உன்னுடைய அடியார்களும் மகிழ்ந்திருக்கின்ற பக்கத்தில் சார்ந்து வருவதற்கு, நீயும் நின் அடியார்களும் மகிழ்ந்திருக்கின்ற பக்கத்தில் சார்ந்து வருவதற்கு என்னை எனக்கு அருள் செய், என்னை வா என்று அழைத்து கட்டளையிடுவாயாகன்னு கேட்கிறார். குறிப்புரை: ஏமாந்து என்றால் ஆசைப்படுதல்.
கற்பனை என்ற சொல்லுக்கு பக்குவத்திற்கு முன்னே ஆட்கொள்ளுதல்னு அர்த்தம். பக்குவத்துக்கு முன்னாலேயே ஆட்கொள்ளுதான் கற்பனை. ஆழ்வார் என்ற சொல்லுக்கு பாதுகாப்பவர்னு அர்த்தம், அல்லது உரிமையாளர். ஆழ்வார்னா பாதுகாப்பவர் அல்லது உரிமையாளர். நிலாவி என்றால் விளங்கின்னு அர்த்தம். மருங்குன்னா பக்கம்னு அர்த்தம். இறங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன் என்று என்று ஏமாந்திருப்பேனே. ஏமாந்து என்ற சொல்லுக்கு என்ன பொருள் சொல்லியிருக்கோம்? ஆசைப்படுதல்னு அர்த்தம். ஏமாந்து ஆசைப்பட்டு நான் இருக்கிறேன், சாமி என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு இறக்கப்படுவாருங்கிற ஆசையில் நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆசைப்பட்டு இருப்பேன், ரொம்ப உருக்கமான மந்திரம். அருங்கற்பனை கற்பித்து ஆண்டாய். அருங்கற்பனைன்னு என்ன அர்த்தம்னா பொருள் சொல்லிட்டோம். அதாவது ஒரு உயிரை ஆட்கொள்வதற்கு ஒரு பக்குவம் இருக்கிறது. ஒன்று, நான் சரியை முடித்திருக்க வேண்டும், சரியை முடித்தாய் என்று அடிமை கொண்டிருக்க வேண்டும். அதுபோல் கிரியை கிரியை முடித்தாய், யோகம் முடித்தாய், ஞானம் முடித்தாய்னு ஏதோ ஒரு காரணம் இருக்கணுமில்ல. ஒரு ஒரு அரசு நிறுவனத்தில் வேலை எடுக்கிறதுக்கு காரணம் இருக்கா இல்லையா? ஒரு கிளர்க்கை வேலை எடுக்கணும்னா அதுக்கு ஒரு டிகிரி வேணும். ஒரு கலெக்டரை வேலைக்கு எடுக்கணும்னா அதுக்கு ஒரு டிகிரி வேணும். வேணுமா வேண்டாமா? ஒரு தாலுகா ஆஃபீஸில் உள்ள அதிகாரிக்கு சில டிகிரிகள் வேணும், படிப்புகள் வேணும். இல்லை எனக்கு வேலைக்கு எடுக்கணும்னு தோணுச்சு அதனால் எடுத்துன்னு எடுக்க முடியுமா? சட்டப்படி அது செல்லாது. சட்டப்படி அவருக்கு ஊதியமும் வராது, சட்டப்படி அவர் வேலை வாங்கவும் முடியாது. இறைவன் என்ன சொல்கிறாரு? சைவத்தில் சரியை செஞ்சால் இந்த பலன், கிரியை செஞ்சால் இந்த பலன் அவரே சொல்லிவிட்டு பக்குவம் ஒரு முந்தியே என்ன செஞ்சிட்டாராம்? அதாவது எனக்கு பக்குவம் ஒரு முன்பே என்னை எடுத்து ஆட்கொண்டாய்ங்கிறார். ஆனால் உண்மை என்னென்னா அப்படி கிடையாது. அது மாணிக்கவாசகருடைய பணிவு. மாணிக்கவாசகர் தான் இறைவன் தான் செய்த சாதனங்களை அவர் எடுத்து சொல்ல விரும்பலைன்னு அர்த்தம். இப்போது நம்ம நான் சொல்கிறேனே, உங்களுக்கு சாமி வந்து அருள் செய்வாரா அப்படின்னு நம்மகிட்ட கேட்குறாருன்னு கற்பனை பண்ணுவாங்க. அருள் செய்யாமல் எத்தனை வருஷமாக சைவம் பண்ணிகிட்ருக்குறோம், என்ன இப்படி கட்டுட்டீங்க? திருவாசகம் முற்றதில் இருபத்தஞ்சி வருஷம் பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு போகாத கோயில் கிடையாது, இரநூத்தி எழுபத்தி நாலு கோயில் போயிட்டு வந்தாச்சு, ரெண்டாவது தடவை போயிட்டுருக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா இல்லையா? அப்போது நம்முடைய கடந்த சாதனங்கள் நம்மகிட்ட எதா இருக்குது? டேபிளாக இருக்குது, யார்கிட்ட இல்லை. அதுதான் அவர் சொல்கிறார். அவர் தான் செய்த சாதனங்களை மறந்துட்டார். அதனால தான் இன்னொரு இடத்துல சொன்னார், கருணையினால் ஆண்டு கொண்டனர். நான் சரியை செய்தேன் என்று நீ என்னை ஆட்கொள்ளவில்லை, கிரியை செய்தேன் என்று ஆட்கொள்ளவில்லை, கருணையினால் ஆண்டு கொண்ட அப்படின்னு சொன்னார். அதாவது அருங்கற்பனை கற்பித்து ஆண்டாய். இப்போது ஒரு ஒரு பெற்றோருடைய சொத்தை பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கிறதுக்குன்னு ஒரு ஏஜ் வரம்பு இருக்குது. ஒன்று இவருக்கு வயசாகிருக்கணும், இல்லைன்னா அவர்களுக்கு சொத்து எழுதி கொடுக்குற வயசு வந்திருக்கணும். ரெண்டும் இல்லாமல் செய்யக்கூடாதுல்ல. ரெண்டும் இல்லாமல் செய்தால் அது ஒரு புதிய முயற்சி தானே. அதுதான் சொல்கிறார் இவர். நீங்கள் ஒரு புதிய வகையாக பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு பையனுக்கு சொத்து எழுதி வைக்கிறதோ எழுபத்தஞ்சு வயசாவது வரணும், பதினஞ்சு வயசு பையனுக்கு சொத்து எழுதி வைக்கிற மாதிரி நீங்கள் எனக்கு நன்மை செஞ்சீங்கன்னு சொல்கிறார். அப்போ அது உண்மை என்னென்னா, பதினஞ்சு வயசு பையனுக்கு அந்த சொத்தை வாங்குகிற தகுதி இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், எழுதி வைக்க முடியும். உரிமை இருக்கணுமில்ல. அதை மாணிக்கவாசகர் பணிவு மொழின்னு எடுத்துக்கணும். அவருக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, ஆசைப்பட்டார்லாம் அர்த்தம் கிடையாது. மாணிக்கவாசகர் தனக்கு தகுதி இருந்தபோது தான் யார் செஞ்சார், இறைவன் செய்தார். சைவ ஆகமப்படி யாருக்கும் தகுதி இல்லாமல் எதுவும் வழங்கப்பட்டதாக வரலாறே கிடையாது. சைவ ஆகமப்படி புராணங்கள் படி எந்த நாயனார் தகுதி இல்லாமல் அடைஞ்சார்? கண்ணப்ப நாயனார் என்ன தவம் செஞ்சார்? ஆறு நாளையில் இறைவன் கிடைக்கலையாங்கிறான். இப்படி எல்லாரும் கேட்பான்னு தெரிஞ்ச சேக்கிழார் வந்து பெருகு சோபானம் ஏறி அப்படிங்கிறார். சேக்கிழார் ஒரு வரியை போட்டு வச்சார். வேட்டைக்காரனாக தானே பிறந்தார், வேட்டை காட்டுக்குள்ளே தானே வளர்ந்தார், ஆறு நாளையில் சிவபெருமான் கிடைக்கலையா, இதுக்கு சரீரிய யோகம்லாம் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறான். ஆனால் சேக்கிழார் ஒரு வரி போட்டார், பெருகு சோபானம் ஏறி. அதில் உரையாசிரியர்கள் சொன்னாங்க, இந்த சமயத்துறையில் ஏறுவதற்கான படிநிலைகளை கண்ணப்பர் எப்போவே ஏறிட்டார், முந்தைய பிறவிகளிலே முடிச்சிட்டாருன்னு பொருள் சொல்ல வச்சார். பெற்றான் சாம்பாந்தனுக்கு மோட்சம் கொடுக்கணுமல்ல, அந்த பாட்டு யாருக்கா தெரியுமா? தெரியும். அந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பெற்றான் சாம்பானுக்கு மோட்சம் கொடுக்கணும்னு எழுதி கொடுத்தார்ல, அப்படி எழுதி கொடுக்கல, தீட்சை கொடுத்து மோட்சம் கொடுக்கணும்னு எழுதி கொடுத்தார். என்ன சொல்லி மோட்சம் கொடுக்க சொன்னார்? அப்போ சிவபெருமானே மோட்சத்தை நேரடியாக கொடுத்துறாதீங்க, என்ன கொடுத்துட்டு கொடுங்க. அப்போ சிவபெருமான் எதில் வலுவாக இருக்கிறார்? மாணிக்கவாசகருக்காக எந்தவித ரிலாக்ஷனும் பண்ணலை, எந்தவித டிஸ்கவுண்ட்டு ரிலாக்ஸ் எதுவும் பண்ணலை. மாணிக்கவாசகர் தன்னுடைய பணிவு மொழியாக என்ன செய்கிறாரு, அப்படி சொல்கிறார். புரியுதா? எனக்காக நீ ஒரு, அதாவது செய்தி ஒரு திருக்குறள் செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து குறிச்சுக்கிடுங்க, திருக்குறளில் இருக்குது, அறத்துப்பாலில் இருக்குது. அதாவது செய்யப்பட்டார் சால்பின் வரைத்துன்னு ஒரு வரி இருக்குது. அதுக்கு பொருள் என்னென்னா, உதவி வரைத்தென்று உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து, அந்த திருக்குறள். அந்த திருக்குறள் நடுவர் போட்டிக்கு போன நிலை இப்போ கணபதி பாளையத்துக்கு. அப்போ அந்த குழ அந்த குழந்தைகள் அந்த திருக்குறளை ஒப்பிச்சுது. அது எப்போ படித்தது ஞாபகம் வந்தது. அந்த திருக்குறளுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு உதவி பெரியதா சிறியதா என்பது உதவியை வைத்து முடிவு செய்யப்படுவதில்லை, உதவியை பெற்றுக்கொண்டவன் தான் அதை முடிவு செய்கிறான். ஒருவனுக்கு நூறுரூவாயை கொடுக்குறோம், சார் நூறுரூவா நீங்கள் நான் எனக்கு நூறுரூவா தரணும்னு என்ன சார் இருக்குது, சார் எவ்வளோ பெரிய மனசு சார்னு சொல்லுவான் அவன். ஒருத்தனுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், என்ன சார் ஆயிரம் ரூபா தான் தருவீங்களா, ஏன்னா ஊருக்குள்ளே நீங்கள் பெரிய பணக்காரன்னு சொல்கிறாங்க, நான் ஒரு பத்தாயிரம் ரூபா எதிர்பார்த்தவன் சொல்கிறவனு இருக்கிறான். அப்போ உதவி என்பது உதவியால் நிர்ணயிக்கப்படவில்லை, உதவியை பெறுபவன் தான் அதனுடைய வேல்யூவை என்ன செய்கிறான், நிர்ணயம் செய்கிறான். நிர்ணயம் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்துங்கிறார் திருவள்ளுவர். இதில் மாணிக்க வாசகர் வந்து ரொம்ப பக்குவப்பட்டவராக இருந்ததுனால இறைவனுடைய உதவி பெரிய உதவி பெரிய உதவியாக பார்த்தார். யாருடைய தகுதியை குறைத்து கொண்டார். ஆமாம், நாமளாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? எனக்கு என்னமோ சிவபக்தியெல்லாம் பெரிய நம்பிக்கை இல்லை சார், நாமளும் இருபத்தஞ்சி வருஷமாக இதில் வேலை செஞ்சு பார்த்தாச்சு, வரவன் போகிறவனெல்லாம் கண்டதெல்லாம் பேசுகிறான், இதையெல்லாம் சந்திச்சுக்கிட்டு என்ன சார் சைவம் பண்ணி சாமிக்கு என்னமோ நம்ம மேலே இரக்கம் இருக்கா இல்லையானே தெரில சார், இப்படி எதை எதையாவது நம்ம சொல்லுவோம், உண்டா இல்லையா? எதை எதையாவது சொல்லுவோம். சாமி வந்து நம்மளை இந்த அளவுக்கு வச்சிருக்கிறாருங்கிறது நமக்கு என்ன செய்யாது, நமக்கு தோணாது. இந்த அளவுக்கு சாமி நம்மளை நல்லா வச்சிருக்கிறாரு, திருமுறை படிக்க விட்டுருக்கிறாரு, தேவாரம் படிக்க விட்டுருக்கிறாருங்கிற உணர்வுலாம் நமக்கு என்ன செய்யாது, வராது. சாமியினுடைய உதவி நமக்கு எதாக தெரியும்? நம்முடைய தகுதி மிக அதிகமாகவும் இறைவனுடைய உதவி தாமதமாகவும் தெரியும். மாணிக்க வாசகருக்கு இறைவனுடைய உதவி வந்து உண்மையிலே தகுதியோடு தான் வந்தது. ஆனால் எனக்கு தகுதி இல்லை, ஆனால் செய்தார்னு யார் சொல்கிறா? மாணிக்க வாசகர் சொல்லுகிறார். அற்புதமான திருவாசகம். கடைசியில் சொன்னார், ஆழ்வாரிலி மாடையவனோ. அதை மாடு மே மாடு மேயணும்னா அதை மாடை மேய்க்கிறவன் ஒருத்தன் வேணும். நான் யாராயிட்டேன்? ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லாத ஊர் மாடு மாதிரி, அதுக்கு ஊர் மாடும்பாங்க கிராமங்களில், மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லாத மாடு மாதிரி ஆயிட்டேங்கிறார். இன்னொரு இடத்துல ஊராம் இலைக்க குருட்டாம் இலைத்து ஆமும்பார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் ஒரு கண்ணு தெரியாத மாடுங்கிறார். ஊராம் இலைக்க, இலைக்கன்னா கனைக்கன்னு அர்த்தம். ஊரில் உள்ள எல்லா மாடும் கனைக்கிறத பார்த்து கண்ணு தெரியாத மாடும் கனைச்ச மாதிரி நானும் பாடுறேன் அப்படிங்கிறார் மாணிக்க வாசகர். தன்னைத்தானே என்ன மாடுங்கிறாரு? நான் ஒரு கண்ணு தெரியாத மாடுங்கிறார். ஊராம் இலைக்க குருட்டாம் இலைத்தாங்கு. இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு? நான் மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லாத மாடு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சண்டீச நாயனார் புராணத்தில் போய் பார்த்தீங்கன்னா, சண்டீச நாயனார் மாடு மேய்க்கிறார். அந்த புராணத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, நல்ல புல் இருக்கிற இடத்துல மேய்த்தார், நல்ல சுத்தமான தண்ணியை அவருக்கு அந்த பாட்டுக்கு கொடுத்தாரு. இது மேய்ப்பவனுடைய கடமை. அதாவது நம்ம கிருஷ்ணரை மாடு மேய்க்கிறவனா ஏன் பார்க்குறோம்னா, அவர் மாடு மேய்க்கல ஆடு மேய்க்கல, உயிர்களை வழிநடத்துவதை நம்ம மாடு மேய்ப்பவனாக கற்பித்துக் கொள்கிறோம். அப்போ அந்த அந்த மாட்டுக்கு தேவையான நல்ல உயர்ந்ததை கொடுக்கணும், நல்ல புல் நல்ல தண்ணி கொடுக்கணும். அதுபோல் ஒரு மேய்ப்பன் இருந்தான்னா அதை செய்வான். மாட்டுக்கு தெரியுமா இது நல்ல தண்ணி இருக்கிற இடம், நல்ல புல் இருக்கிற இடம் தெரியுமா? தெரியாது. அப்போ அது என்ன செய்யும்? கண்டதெல்லாம் என்ன செய்யும்? கண்டதெல்லாம் சாப்பிடும். மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா. நான் ரொம்ப நாளைக்கு முன்பு படித்த ஒரு மருத்துவ பத்திரிகையில் ஒரு செய்தி படித்தேன். உண்மையில் நடந்த சம்பவம். ஒரு ஒரு நாட்டின் அதிபருக்கு தீராத நோய், தோல் சம்பந்தப்பட்ட நோய். எந்த டாக்டராலும் எவனாலையுமே சரி பண்ண முடியல.
கடைசியில் ஒரு டாக்டர் சொல்கிறாரு, நான் உங்கள் வீட்டில் முப்பது நாள் தங்கியிருந்து ட்ரீட்மெண்ட் தரேங்கிறாரு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோய் தீர்ந்தா சரின்ட்டார் அவர். வீட்டுக்குள்ளே வர்ற எல்லா பொருளையும் செக் பண்ணுன்ட்டார். யார்? டாக்டர். எல்லாத்தையும் செக் பண்ணு, பருப்பு வந்தால் கூட செக் பண்ணு, அரிசி வந்தால் செக் பண்ணு, கோதுமை வந்தால் செக் பண்ணு, எல்லாத்தையும் செக் பண்ணுறதுக்கு ஆள் வச்சு செக் பண்ணி அனுப்பிட்டே இருக்கிறார். அவருக்கு டவுட்டு பால் மேலே வந்துட்டு. எது மேலே வருது? பால் மேலே வருது. உடனே என்ன செய்கிறாருன்னா, இந்த பாலை கொண்டு வர்றவனை வாட்ச் பண்ணுறாரு. அவன் மாடு அவன் மாட்டை வாட்ச் பண்ணுறாரு. கடைசியில் பார்த்தா ப்ராப்ளம் அங்கே தான். மாடு டெய்லி ஹாஸ்பிட்டல் காம்பவுண்ட் சோறுக்கு இந்த பக்கம் மேய்ஞ்சிருக்குது. எதை சாப்பிட்ருக்குது? ஹாஸ்பிட்டல் கழிவை சாப்பிட்ருக்குது. அந்த பஞ்சு ஹாஸ்பிட்டல் கழிவை டெய்லி சாப்பிட்ருக்குது. அதை பாலாக இவன் வீட்டுக்கு விற்றுருக்கிறான். இதை வருஷக்கணக்கில் யார் குடிச்சிருக்கிறா? டாக்டர் அதிபர் குடிச்சிருக்கிறார். அப்போ ஒரு சின்ன செய்தி தான், ஆனால் எவ்வளோ பெரிய செய்தி. அதுதான் நம்ம சண்டீச நாயனார் புராணத்தில் சுத்தமான புல் சுத்தமான தண்ணி காட்டினார். இங்கிலீஷில் குட் ஷெப்பர்டும்பாங்க. ஜீசஸுக்கு பேர் குட் ஷெப்பர்ட், நல்ல மேய்ப்பன் அப்படின்னு. அவங்க அவர் ஆடு மேய்ச்சதா சொல்கிறோம், கிருஷ்ணர் மாடு மேய்ச்சாருங்கிறார். ரெண்டு பேரும் ஒன்றையும் மேய்க்கலை. ஆனால் அது என்ன? உயிர்களை வழிநடத்துதல்னு அர்த்தம். எதை வழிநடத்துதல்? சைவ சித்தாந்தப்படி நம்ம பசுக்கள் தானே. இறைவன் பதி, அவன் தலைவன். நம்ம தலைவன் அல்லாதவர்களெல்லாம் மாடு, ஆடு மாடுகள் தான். ம் அதைத்தான் எனக்கு என்னை வழிநடத்துவதற்கு யாரும் இல்லைங்கிறத ஆழ்வாரிலும் ஆடு ஆவேனோ நெருங்கும் அடியார்களும். திரும்பவும் என்னதான் கேட்குறாரு? திருக்கூட்டம் தான் கேட்குறாரு. நீ உட்கார்ந்துருக்கிறது, உன்னுடைய அடியார்கள் உட்கார்ந்துருக்கிறது, அவங்கெல்லாம் இருக்கக்கூடியதில் நீங்கள் சாமி நீ நடுவில் உட்கார விடலனாலும் பரவாயில்ல, பக்கத்துலையாவது வர்றதுக்கு அனுமதிங்க. ஒன்பதாம் திருமுறையில் ஒரு அகத்துறையில் ஒரு பதிகம் இருக்குது. அந்த பதிகத்தில் ஒரு தலைவி சொல்லுவா, அந்த சிவபெருமான் ஊர்வலம் போகும்போது பக்கத்தில் கூட இனி போக விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு தலைவி புலம்புவா. அது எந்த பாட்டுன்னு வேணால் அடுத்த வகுப்பில் குறிச்சிட்டு வரேன். ஒரு தலைவி சொல்லுவா, இறைவன் ஊர்வலம் போகும்போது என்னை பக்கத்தில் கூட பார்க்க விட மாட்டேங்கிறாங்க ஒரு ஒரு தலைவி சொல்கிற மாதிரி வரும். இதில் சொல்கிறாரு, நீயும் அடியார்களும் போகும்போது என்னை நீங்கள் சென்டரில் விட வேண்டாம், விஐபியாக நிறுத்த வேண்டாம், உங்கள் பக்கத்துலையாவது வர்றதுக்கு எனக்கு அருள் செய்யுங்க என்று கேட்கிறார். இந்த பதிகம் இதுவும் எதைத்தான் விண்ணப்பிக்கிறது? குருலிங்க சங்கமத்தையே விண்ணப்பிக்கிறது என்று உணரணும். அற்புதமான பதிகம் மாணிக்கவாசகர் நமக்கு அருளிது. விளக்கமும் பார்த்துட்டோம், விளக்கம் பார்க்கறது இல்லைன்னு சொன்னோம், பார்த்துட்டோம். அடுத்த வகுப்பில் அடுத்த மந்திரம். நாளைக்கு வகுப்பு காந்தி நகர் கோயிலில் ஏழாம் திருமுறை. அடுத்தது முத்தையாப்பள்ளி லேஅவுட்டில் ஏழாம் திருமுறையும் திருமந்திரமும். எத்தனாம் தந்திரம்? எட்டாம் தந்திரம். இங்கே ஏழாம் தந்திரம், அங்கே எட்டாம் தந்திரம், காந்தி நகரில் ஒன்பதாம் தந்திரம். ஞாபகம் வச்சுடுங்க, சரியா? ஓகே, நிறைவு செய்கிறோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆறுதி கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளைய பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிவாய நம, சிவாய நம.